நேரில் கொண்டாந்து நிறுத்திட்டார் ஐயாவே. இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் நான் இதை ட்ரெயில் பார்க்குறேன், என்ன செஞ்சு பார்க்குறேன், சாப்பிட்டு பார்க்குறேன்லாம் இல்லை. இனிமேல் இதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய தலைமுறைகளுக்கும் நம்ம இதை தான் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஐயா மாதிரி ஒருத்தர் வந்து கிடைச்சதுக்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பாக்கியம் செஞ்சுருக்கணும். பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சதுனால தான் இங்கே அனைவருமே இங்கே வந்திருக்கிறோம். ஐயா அவர்களுக்கு மிகுந்த அற்புதமான ஒரு நன்றியும் பாராட்டும் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஐயா சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, மணி மோட்டிவ்ல தான் ஐயா பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி இல்லை. அது 100% இல்லை அப்படிங்கிறது உள்ளே வந்தோடனே நம்மளால் உணர முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக என்ன அளவுக்கு நம்மளுக்கு வந்து சர்வீஸ் பண்ண முடியுமோ அதுக்குண்டான வேலைகள் மட்டுமே அவர் பார்க்குறாரு. திருப்பி வந்து இனிமேல் வரக்கூடிய காலத்துக்கு இங்கே இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே இப்படியே கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாரு. அது போகணும், அவர் மிகப்பெரிய லெவலில் இதை கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்தணும், எல்லாருமே இதில் பயனடையும் அப்படின்னா இன்று முதல் நம்ம வந்து ஒரு தென்றல் குடும்பம், நம்ம அனைவரும் சேர்ந்து அவருக்கு கை கொடுக்கணும். ஒரு கை தட்டினா ஓசை இல்லை, அனைவரும் தட்டணும். மிக அற்புதமாக அவர் இந்த பணிகளை செய்யணும். நம்மளால் முடிஞ்சதை உதவிகள் நிச்சயமாக அவருக்கு செய்வோம். வாழ்க வளமுடன். நன்றி ஐயா. வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பிரபாவதி. நான் வந்து ஒசூர்லேருந்து வரேன். இங்கே நான் வந்தோடனே எல்லாருமே என்னை பார்த்து கேட்டாங்க, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. நாங்களாம் குண்டாக இருக்கோம், அதனால வந்திருக்கோம். நீங்கள் ஒல்லியாக தானே இருக்கீங்க, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த உண்மையை நான் யார்கிட்டையுமே சொல்லலை, ஆனால் இப்போ சொல்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது வந்து ஆரோக்கியம். அது வந்து யார்கிட்டையுமே இப்போ வந்து இல்லை. நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன், வேறு எதுக்காகவுமே இல்லை. நான் வந்து யோகா படிச்சுட்ருக்கேன். அதில் வந்து எங்கள் மேடம் வந்து இயற்கை உணவை பற்றி எடுத்தாங்க. அப்போ சொல்லும் போது சொன்னாங்க, நம்ம உணவு தான் நம்ம உடலாக மாறுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம எத்தனை பேர் அந்த உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றது வந்து தெரியல. ஏதோ சாப்பிடணும், வயிறு நிறைஞ்சா போதும் அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் அந்த சாப்பாடை வந்து கரெக்டாக எப்படி சாப்பிடணும், அது எப்படி நம்ம சக்தியாக உடலுக்கு மாறும் அப்படின்றத யாருமே உணர்ந்து சாப்பிட்றதில்ல. அங்கே வந்து எல்லாமே வந்து சொன்னாங்க எங்கள் மேடம், எப்படி எப்படி சாப்பிடணும் இயற்கை உணவு. இருந்தாலும் அதை வந்து முழுமையாக கற்றுக்கிறணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக நான் வந்து என்னோட தேடுதலை ஆரம்பித்தேன். அப்போ வந்து யூடியூப் சேனலில் போய் பார்க்கும்போது ஐயாவோட நிறையா வந்து வீடியோலாம் பார்த்தேன். அது வந்து எனக்கு காதோட மட்டும் இல்லாமல் என்னோட இதயம் வரைக்கும் அது வந்து ரீச் ஆச்சு. சரி, அப்போ வந்து இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் கூட ரொம்ப சண்டை போட்டு பெரிய ஃபைட்டுகளாக அப்புறம் இங்கே வந்து வந்திருக்கேன். அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த நம்ம சென்னியப்பன் ஐயா வந்து ஒரு வாழைப்பழ பேடான்னு ஒரு உணவு வந்து தயார் செஞ்சார். அது வந்து இனிமேல் கொஞ்சம் பேர் வந்து மாற்றம் செய்கிறோம். வாழைப்பழமே வாடா. ஏன்னா அது ரொம்ப வந்து அருமையாக இருந்துச்சு. அது சாப்பிட சாப்பிட எப்படி சொல்கிறதுனே தெரில. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு உணவுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஜூஸ் வகைகள்லாம் கொடுத்தாங்க. பீட்ரூட் ஜூஸு, அப்புறம் தேங்காய் பால், கடலை பருப்பு எல்லாம் கலந்து வந்து ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. சூப்பர்ன்றத விட வேறு எப்படி ஒரு சொல்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அது எல்லாருமே நம்ம லைஃப்பில் டெய்லி வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நான் வந்து நினைக்கிறேன். அப்புறம் இவர் வந்து இவர்கிட்ட நேற்று சொல்லிட்டு இருந்தேன், இவர் வந்து எங்கள் அப்பா மாதிரியே எல்லாமே அந்த ஃபேஸு, அந்த ஹைட், வெயிட் எல்லாமே அப்படியே இருக்கார். ஆனால் இத்தனை நாளும் நம்ம எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்பாவாக இருந்து இந்த உணவை வந்து நமக்கு வந்து பரிமாறி இருக்காரு. அதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இயற்கை உணவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சமைச்ச உணவில் வந்து பார்த்திங்கன்னா அதோட எனர்ஜி வந்து 50% தான் நம்ம உடலுக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் அந்த இயற்கை உணவை நம்ம சாப்பிடும் போது அதோட முழு அந்த 100% சத்து வந்து நமக்கு வந்து உடலுக்கு வந்து கிடைக்கிது. அதனால உடல் மட்டும் இல்லை, மன ஆரோக்கியமும் நமக்கு சேர்ந்து வந்து கிடைக்கிது. அதனால் நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த இயற்கை உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.